அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்கு நாடகமாடுவதை கண்டு சரியான முடிவெடுக்கக்கூடிய இனிமையான தருணமாகவும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வருடத்தின் இறுதியிலும் 2024ஆம் ஆண்டு துவக்கமும் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் லாபத்தில் கேதுவும் ரெண்டில் ராசியின் அதிபதியும் சுகஸ்தானத்தில் சனியும் சஞ்சரிப்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்கு நாடகமாடுவதைக் கண்டு முடிவெடுக்கும் நேரமாகவும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பிக்கும் தருணமாகவும் இந்த வருடத்தின் இறுதியில், அதாவது 2023ஆம் ஆண்டின் இறுதியும் 2024ஆம் ஆண்டு துவக்கமும் எப்படி அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். அதாவது 27/12/2023 முதல் 2/1/2024 வரை எப்படி அமைகிறது, இந்த 7 நாட்கள்ல கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் விரைவாக நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பில் வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு தனது பலத்துடன் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குருவினுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையில நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே குரு பகவான் எதிர்பாராத நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிதுனம், கடகம் மற்றும் சிம்மம் ஆகிய ராசிகளில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான காரியங்கள்ல இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை கண்டு அவற்றை எப்படி சரிவர நேர்த்தியாக செய்வது என்ற ஒரு சிறந்த வலுவான ஆற்றலை கொடுக்கக்கூடிய வகையில் சந்திரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வாரமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வாரத்தில் பல தடைகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறதுங்க. 2024ஆம் ஆண்டின் துவக்கத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தை மகிழ்ச்சியாக பெறக்கூடிய ஒரு தருணமாக சந்திரன் அமைத்து கொடுக்க போகிறார். சந்திரனின் அமைப்பு பல்வேறு விதமான காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசியில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறாருங்க. கேதுவின் அமைப்பு அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் பல தடைகளை விலக்குகிறது. அதிலும் குறிப்பாக எதிர்மறையான கவலையான பயங்களை நீக்கி ஒரு செயல் செய்வதற்கு முன் அந்த செயல் குறித்த எதிர்மறையான சிந்தனைகளை தோற்கடிக்கிறாருங்க கேது. எனவே ஒரு செயலை துணிந்து செய்து அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நிறைந்து கொடுக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. ராகு சமபலம் பெற்ற குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் பல தடைகளை தகர்த்தெறிகிறாருங்க. நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் எதிர்பாராத நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த வருடத்தின் இறுதியிலும் 2024ஆம் ஆண்டின் துவக்கத்திலும் நல்ல ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது நிஜ வாழ்க்கையில் சமபலம் பொருந்திய கிரகநிலைகளில் சஞ்சரிப்பதால் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சுக்கிரன் விருச்சிக ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரருமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ஏனென்றால் இரு சுப கிரகங்களும் இணைவது இந்த வாரத்தில் ரெட்டிப்பு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சந்திரன். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரிப்பது ரெட்டிப்பு நன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மகிழ்ச்சியாக பல நன்மைகள் நிறைந்து உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நன்கு நாடகமாடவர்களிடமிருந்து விலகுவதற்கான வாய்ப்பு மட்டுமல்லாது திடீர் திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. அது மட்டுமல்லாது சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நேரமாகவும் அமைய போகிறது. பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளில் உள்ள தடைகளை நிவர்த்தி செய்து சரியாக தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலை கொடுக்கின்றனர். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் தனுசு ராசியில் சஞ்சரிப்பது தடுமாற்றங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறதுங்க. எதிராக பல சூழ்ச்சிகள் நிறைந்த விஷயங்களை கண்டுகொள்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் நட்பு கிரகத்துடனும் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த வாரமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நன்கு நாடகமாடவர்களை கண்டு சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. பல தடைகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதே போன்று நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக கருதக்கூடிய சனி கும்பத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. கும்பராசியில் சனி சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் மற்ற ராசிகளில் சஞ்சரிப்பதை விட கும்பத்தில் இருக்கும் போது பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பாருங்க. எனவே இந்த தருணத்துல உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறந்த மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பும் அதில் சரியான முடிவும் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைய போகிறது என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சனியின் அமைப்பு பல மாற்றங்களோடு சேர்ந்த முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி 27/12/2023 முதல் 2/1/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பு உள்ளது.
விருச்சிக ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு வக்ர நிவர்த்தி பெற்று ஆறில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு ஆறில் சஞ்சரிப்பது பல்வேறு விதமான தொல்லைகளை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டது மட்டுமல்லாது ஏழாம் இடத்தில் மிக விரைவில் அமரப்போகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. நன்கு நாடகமாடுபவர்களை கண்டு கொள்ளக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. உறவுகளில் ஏமாற்றத்தை சந்தித்த நிலையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. கணவன் மனைவிக்கிடையே உறவு நல்ல வலுப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வலுவாக கேது அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே அனைத்து விதமான செயல்பாடுகளும் சிந்தனையும் உயர்ந்த எண்ணமும் உயர்ந்த நோக்கமும் கொண்டவையாக அமைய போகிறது. எதை செய்தாலும் முன்கூட்டியே நன்கு கணித்து செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. எனவே மிக சிறந்த நன்மை நிறைந்த பலன்களை பெறுவதோடு கூடிய நல்ல நேரம் கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராகு பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் இருக்கிறாருங்க. குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சங்கடங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. குடும்பத்தில் திடீர் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஜென்ம ராசியை விட்டு ராசியின் அதிபதி விலகுகிறார். வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் தைரியம் அதிகரிப்பது மட்டுமல்லாது புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உருவாகிறதுங்க. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. மேலும் இந்த தருணத்தில் வக்ரகதியில் ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறார் வித்யாகாரகரான புதன். அவருடன் இணைந்து சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் ஜென்ம ராசிக்கு வருவது ஒரு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையில நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிகுந்த அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்தாலும் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு தொல்லை இல்லை. இருந்தாலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் ஒரு பணியை மேற்கொள்ளும் போது நன்கு திட்டமிட்டு செய்யுங்க. ஏனென்றால் தேவையில்லாத சில அலைச்சலை சந்திப்பதற்கான வாய்ப்பு சனியின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் சுற்றுலாக்கள் அல்லது ஆன்மீக சுற்றுலாக்கள் சென்று வாருங்கள். மேலும் 2024ஆம் ஆண்டு முதல் நாள் அன்று அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.